அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்னதுன்னு பாருங்கள், குடல் பூ, அழகான குடல் பூ. மூணு தண்ணி நாலு தண்ணியில் துப்புரவாக பிசைஞ்சு பிசைஞ்சு வடிகட்டணும். அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம், நல்ல பருவ வெங்காயம் இப்போ வருது, தை மாதம் வருது இல்லையா, நான் தான் உரித்தேன். இதை மாதிரி பார்த்துக்கோங்க. பத்து வெங்காயம், இது மூணு கொ கொறுத்தாப்புல வைக்கிற பரும்பரு வெங்காயம். இதில் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் உரித்து நல்லா பொடிச்சு அரிஞ்சு, கீரை பொடி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு கீரை நல்லா அழகாக சுண்டிட்டேன். புளியானம் சு மழை நேரம், மழையும் சலசலன்னு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. புளியானமும் சூடாக காய்ச்சி கொதிக்க கொதிக்க சோறாக்கி இதை உண்டுங்க. இந்த மாயத்தை மாம்பழத்தையும் அறுத்து அதுக்கப்புறம் ஒரு டீ ஒன்று போட்டு குடிச்சிக்கோங்க. கெதியாய்க்கும். டீ எனக்கு குடிக்க தான் போட்டு வச்சுக்கிறேன். டீனோடனே எனக்கு ரொம்ப சமாளிக்கும். அதான் ஒரு மனுஷன் சொல்லியே நான் ஓடி ஓடி கடைக்கு போகிறேனே, நீ ஒரே டீ காட்டுறியே வீட்டில் போட்டு குடிக்க வேண்டியது தானே. ஆம்பளை என்ன இப்போ செய்கிறான்ல. ஒரு குத்து அரிசி போட்டு ஆக்குங்க. ஒரு ஒரு குட்டை அரிசி ஆக்குனா இது போதும். இந்த இதை வச்சு இந்த மாம்பழத்தையும் அறுத்து ஒரு இதாக இதாக வச்சுக்கோங்க. துணக்கறிக்கு புளிப்புக்கு மாம்பழமே இடிச்சிக்கிட்டு புளிச்சிக்கிட்டே இருக்கும். இதையும் அறுத்து குடிச்சிட்டு ஒரு சூப்பர் டீ ஒன்று குடிங்க. நயா பைசா செலவில்லை. இதுக்கு என்ன வந்துட போகுது? குடல் போல் வெளியூரில் கீழே போட்டுருவோம். நாம் இந்த அளவுக்கு நைஸாக ஆக்கிக்கிறோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்து நல்லா பரு வெங்காயம் நான் தான் உரிச்சு அரிஞ்சம்மா பார்த்துக்கோங்க. போட்டு ஜோராக தேங்காய், ஆயமான தேங்காய் போட்டு கிண்டி வச்சுக்கிறேன். பார்க்கவே லுக்காகிக்குது. இப்போ வந்தவுடனே ஆட்கள் விளா விளாசிடுவோம். வைக்கிற. அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.